ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ரீசேல் apartment பார்க்க வந்திருக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் கொடுங்க, கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுட்டா நான் தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி பற்றிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா kundrathur register ஆஃபீஸ்க்கு ரொம்ப நியர்பையில். இங்கே வந்து ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, சிவந்தி ஸ்கூல் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குங்க. ஸ்கூல்ஸ்க்கு நியர்பையில் இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் ஒரு டுவெல் இயர்ஸ் ஓல்டு apartment தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதோட இது வந்து சேலபிள் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா nine hundred square feet, U D S வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த apartment பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிஸியான ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து apartment வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி தான். நல்ல ஒரு பெரிய கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் இந்த கேட்டு. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கோட இந்த apartment வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாருங்கள் ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கார் பார்க்கிங் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு apartment, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து மூணு apartment, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு apartment அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மோட்டருக்கு ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த apartment தான் நம்ம பார்க்க வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேஃப்டி கேட்டு, நல்ல பெரிய எம்எஸ் ரோடில் உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டி வந்தீங்கன்னா மெயின் கேட்டு, மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெனோவேட் பண்ண ஒரு apartment தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே நல்ல ஒரு பெரிய ஜன்னல் பண்ணியிருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ஃபுல் புதுசாக வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஃபால் சீலிங் வந்து டிவி யூனிட் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. ஹால் வந்து சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த வந்து ஹாலோட சைஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். டபுள் கலர் ஷேடில் இந்த வந்து பெட்ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் ரெண்டு ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. புதுசாக வந்து ஃபர்னிஷிங்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் வந்து ரெண்டு ஜன்னல் வச்சு இந்த apartment இந்த இது இருக்குங்க பெட்ரூமு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங்கும் போட்டிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வெஸ்டர்ன் கிளாஸட் பண்ணியிருக்காங்க. பழசு எல்லாமே எடுத்துகிட்டு புதுசாக வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து போட்டு தந்துடுவாங்க, போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. இன்டீரியரும் ஃபுல்லாக புதுசாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வருங்க. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் இப்போ இது புதுசாக போட்டிருக்காங்க. இதில் ஒரு இந்தியன் கிளாஸெட்டில் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணி புதுசாக வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பிவிசியில் இன்டீரியரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் எக்ஸாஸ்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ லேக்ஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து உடனே வந்து பாருங்கள். இது போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.